உனக்கு கடிக்க வேறு இடமே கிடைக்கலையா? சின்ன பிள்ளையில கொழுக்க முழுக்குன்னு இருந்தேன், இப்போ மூஞ்சே ஒடுங்கி போச்சே. பிஸ்கட்டை காப்பியில் முக்கி சாப்பிட்றத விட தண்ணியில் முக்கி சாப்பிட்ற டேஸ்ட்டே தனிதான்ப்பா. ம் இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. டைம் வேறு ஆயிடுச்சே. ஆள் வர்றது தெரில, பார்த்து எடுத்துகிட்டு போக மாட்டியா?
மன்னிச்சிக்கோங்க, தெரியாமல் பண்ணிட்டேன்.
சரி சரி போ போ. அண்ணா ஒரு டீ மட்டும் தாங்க. சொல்ல.
ஏல என்ன வேலை கிடச்சா?
இல்லை வேலை கிடைக்கல. அவன் அந்த கோர்ஸ் படித்தேன் இந்த கோர்ஸ் படித்தேன்னு கேட்டுகிட்டு இருக்கிறான். நம்ம காலேஜே மெரிட் ஸ்காலர்ஷிப்பில் தான் படித்து பாஸ் ஆனோம். இதில் கோர்ஸ் எங்கே படிக்க?
ஆமாம், அதுவும் சரிதான்.
அடுத்த இன்டர்வியூ தான் பார்க்கணும்.
அடுத்த இன்டர்வியூவில் பார்த்துக்கலாம் விடு.
ம் சரி பார்ப்போம்.
ஆ சரி பார்ப்போம்.
வச்சிட்றேன். சரி வீட்டை பார்த்து போவோம். அடுத்த இன்டர்வியூலையாச்சும் வேலை கிடைக்கணும். ம் என்ன வெயிலுப்பா. ஃபேனை போடுவோம். ஒரு லெமன் ஜூஸை போட்டு குடித்தாதான் ஒப்பேரும். அடுத்த இன்டர்வியூவில் கண்டிப்பாக பாஸ் ஆகுறோம், வேலையை வாங்குகிறோம். இப்போ தான் ஏன் இதமாக இருக்குது. என்ன வெயில். ம் இந்த இடத்துல ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே. ஆ ஐயையோ, ஃபைலை எங்கேயோ விட்டு வந்துட்டோமே. கடைசியாக எங்கே போனோம்? இன்டர்வியூ போயிட்டு டீ கடைக்கு போனோம். அப்புறம் பூங்காவுக்கு போயிட்டு பூங்காவுக்கு போயிட்டு வரும்போது தான் ஃபைலை விட்டு வந்துட்டோம். வர்ற அவசரத்தில் துட்டு வேறு எட்டு வராம வந்துட்டோமே. இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணுமே. பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது?
பத்து ரூபா தான் இருக்குது. இதை வச்சுட்டு அவ்வளோ தூரம் பஸ்ஸில் போக முடியாது. வீட்டில் போய் துட்டு எடுக்கணுன்னாலும் லேட் ஆயிரும். அதுக்குள்ளேயும் ஃபைல் தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது? வண்டி ஏதாச்சும் வந்தால் லெஃப்ட்டு கட்டு போயிடுவோம். அதோ ஒரு வண்டி வருது. அண்ணா அண்ணா கொஞ்சம் நில்லுங்களேன். நிற்காம போயிட்டேலாம் இருக்காரு. நின்ட்டாரு. ஏ கூப்பிடுறாரு.
எங்கே போகணும்?
அண்ணா, இந்த ரோகிணி டீ கடை பக்கத்தில் உள்ள பூங்கால மட்டும் என்னை இறக்கி விட்ருவீங்களா? அண்ணா கொஞ்சம் வேகமாக போகிறீங்களா? கொஞ்சம் அர்ஜென்ட்டு அதான்.
என்ன பாஸ் இவ்வளோ அவசரப்படுறீங்க? உங்கள் ஆள் யாரும் பூங்காவில் வெயிட் பண்ணுறாங்களா என்ன?
ஆமாம், அது ஒன்று தான் நமக்கு இப்போ குறை பாருங்கள். இங்கே வேலையே செட் ஆக மாட்டேக்கு. இதில் ஆள் வேறு செட் ஆக போதா? இன்றைக்கி காலையில் இன்டர்வியூ போயிட்டு வரும்போது அந்த பூங்காவுக்கு போயிருந்தேன். என்னுடைய ஃபைலை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். அதை எடுக்கிறதுக்காக தான் அவசரமாக போயிட்டுருக்கிறேன்.
ஓ, அதனால தான் வேகமாக போகணுன்னு சொல்கிறீங்களா? இந்தா இப்போ போயிடலாம் பாஸ் வேகமாக.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே இவ்வளோ தூரம் வந்து விட்டதுக்கு.
பதறாமல் தேடுங்க, ஃபைல் கிடச்சிரும்.
ஆ சரிண்ணே. கடைசியாக ஃபைலை இங்கே தானே கொண்டு வந்தோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் ஃபைலை வச்சுட்டு போனதே ஞாபகம் வருது. எந்த லட்சணத்தில் நான் இருக்கேன். இங்கே தானே வச்சுட்டு ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம், காணுமே. ச்சே, கிடச்சிடணும் கடவுளே. அதுக்குள்ளே இருக்குமா? இல்லையே, இங்கே எங்கேயுமே இல்லையே. அந்த ஃபைல்குள்ளே தானே எல்லா சர்டிஃபிகேட்ஸும் இருக்குது. சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலே வேலை கிடைக்காது. இதில் இதை வேற தொலைச்சிட்டோமே.
அம்மு, நாளைக்கு தேட்டர் போவோம் அம்மு. I love you Ammu. நீ ஒரு வாட்டி சொல்ல மாட்டியா?
இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ப்ரோ, இங்கே ஒரு ஃபைல் எதாவது பார்த்தீங்களா?
நேரங்காலம் தெரியாமல் ஃபைலு மயிலுன்ட்டு ஒன்றும் சொல்லமோ, இங்கே ஒரு லூசு பைய.
ஃபைலை வேற தொலைச்சிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது?
இந்தாங்கண்ணே.
ஐ, ஏன் ஃபைலு? ரொம்ப நன்றிங்க. இதைத்தான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த இடத்துக்கு வந்தேன். அப்போ தான் இந்த ஃபைல் இருக்கிறத இங்கே பார்த்தேன். ஐயோ, ஏதோ கீழே விழுந்துட்டேன். ஃபோட்டோ யாருன்னு பார்ப்போம். இவரை எங்கேயோ பார்த்துருக்கோமே. ஆ, இவர் தானே நம்ம காலைல இடித்தோம். எனக்குள்ள தான் எங்கேயாச்சும் இருப்பார். தேடி பார்த்து கொடுத்துருவோம். யாரையுமே காணுமே. சரி, வெளியே போயிட்டு தண்ணியாச்சும் குடிச்சிட்டு வருவோம். எப்படியும் இந்த ஃபைலை விட்டவர் இதை தேடி வருவார். வந்ததும் கொடுத்துக்கலாம்னு நினச்சேன். வெளியே போய் தண்ணி குடிச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டீங்க.
கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு எதாவது செய்யணுமே. இந்தாங்களேன், இந்த துட்டை வச்சுக்கோங்களேன்.
இல்லை இல்லை வேண்டாம்.
டீ காப்பி ஏதாவது சாப்பிடுங்க.
இல்லை இருக்கட்டும்.
தம்பி தம்பி இங்கே வாங்களேன். உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் கூப்பிட்டேன். சாரி தம்பி, இன்டர்வியூ போகிற அவசரத்தில் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க.
இல்லை பரவாயில்ல.
இங்கே உட்காருங்களேன், ஏன் நிற்கிறீங்க? தம்பி நீங்கள் படிக்கலையா? ஏன் இந்த மாதிரி வெள்ளம் பார்க்குறீங்க?
படிக்கிறதுக்காக தான் இந்த வேலையை பார்க்கேன்.
ஏன் உங்கள் அம்மா அப்பா படிக்க வைக்க மாட்டாங்களா?
எங்கள் அம்மா ஊரை சுத்தம் பண்ணுற வேலை தான் பார்த்தாங்க. ஒரு தடவை குப்பை குளத்தில் குப்பை தட்ட போகையில் காலில் ஊசி குத்தி செப்டிக் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாமல் இறந்துட்டாங்க.
அப்படியா தம்பி?
எங்கள் அப்பா சாக்கடை சுத்தம் பண்ணுற வேலை தான் பார்த்தாங்க. செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணையில் வாயு தாக்கி இறந்துட்டாங்க.
இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிற பையன்கிட்ட போய் நம்ம காலையில் அப்படி நடந்துக்கிட்டோம் ச்சே. என் வீட்லேயும் இந்த மாதிரி பொருட்கள் நிறைய இருக்குது, வந்து வாங்கிக்கிறியா? என் வீடு திம்பராஜபுரம் சொல்லையில் கிட்ட ஒரு அஞ்சு வீடு தள்ளி தென்னை மரமும் வாழை மரமும் இருக்கும். அதான் என் வீடு, வந்து வாங்கிக்கிறியா?
ஆ சரிண்ணே.
எடுத்து வைப்போம், அந்த தம்பி வரும்போது கொடுத்துக்கலாம்.
அண்ணே, அரவிந்தண்ணே.
நம்மளை யாருப்பா கூப்பிடுறது?
அண்ணே இருக்கீங்களா? அண்ணே, அண்ணே.
யாரு?
அண்ணே.
ஏ தம்பி, வா வா வா. ஏன் வெளியே நிற்கிற? வீட்டுக்குள்ளே வா. தம்பி, நீ சாப்பிட்டியா?
இல்லை, இருக்கட்டும்ண்ணே.
சாப்பிடுவோம் வரியா? ஏ வாப்பா. ஏ அண்ணன் வீட்டு சாப்பாடு தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோண்ணே.
இதில் என்னென்ன இருக்குது? இந்த சாப்பாடு தான் எங்கள் அம்மா கையில் அதிகமாக சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிடு நல்லா. நானும் எங்கள் அம்மா கையால் சாப்பிட்ட அந்த நாட்களை மிஸ் பண்ணுறேன். என் அம்மாவையும் மிஸ் பண்ணுறேன். எங்கள் அம்மா போனதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு தான் என்ன நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வீக்கெண்ட் ஆனால் போதும், எங்கள் ஊரில் உள்ள அந்த குட்டி தீவுக்கு போயிடுவோம். ஒரு குளியலை போட்டு அப்படியே சிக்கன் பொரித்து சாப்பிட்டுக்கிட்டு. என் அம்மாவுக்கு அப்புறம் என்னோடய நண்பர்கள் கையால் தான் நான் அதிகமாக சாப்பிட்ருக்குறேன். அவனுங்க கூட இருந்த அந்த நாட்கள் எல்லாம் இன்னும் என் மனசில் மறையாத நினைவுகளாக அப்படியே இருக்குது. இரு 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 தம்பி, அண்ணன் எடுக்கிறேன்.
இல்லை, நான் எடுக்கமுண்ணே.
ஏ கொடுப்பா, நான் எடுக்கிறேன்.
இன்டர்வியூ போனீங்களே, வேலை கிடச்சியா?
இன்டர்வியூ போன இடத்துல வேலை கிடைக்கல, ஒரு முறுக்கு கடையில் தான் வேலை கிடச்சிச்சு. கூட ரெண்டு முறுக்கு போடு ப்ரோ. ஆ, நிறைய போட்டுருவோம். இந்தாங்கண்ணே, வேறு எதுவும் வேணுமா?
இல்லை, அவ்வளோதான் ப்ரோ.
ஏன் இந்த வேலைக்கு போனீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம்ல.
நான் நினச்ச வேலைக்கு தான் போவேன்னு நினச்சிட்டே இருந்தால் கடைசி வரை வீட்டிலே இருக்க வேண்டியதுதான். உன்கிட்ட இருந்து தான் இந்த விஷயத்தையே நான் கற்றுக்கிட்டேன். படிக்கிறதுக்காக குப்பை கூட அள்ளலாம் தப்பு இல்லை. என்றைக்காச்சும் நம்ம வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வரும் அப்படிங்கிற உன்னோட நம்பிக்கை தான் எனக்கே நம்பிக்கை கொடுத்துச்சு. அப்பப்போ இன்டர்வியூ போய்ப்பேன், நல்ல வேலை கிடச்சதும் இந்த வேலையை விட்டுருவேன். இப்போதைக்கு இந்த முறுக்கு கடைக்கு வேலைக்கு போகிறனால தான் இந்த வீட்டு வாடகையே கொடுக்க முடியுது. ஆமாம், நீ படிக்கிறதுக்காக தான் இந்த வேலையை பார்க்குறேன்னு சொன்னேன். என்ன படிச்சுட்டு இருக்க?
டுவெல்த் வரைக்கும் படித்தேன். மேல் படிப்புக்கு துட்டு சேர்க்க தான் இந்த வேலையை பார்க்கேன். என்ன மாதிரி ஆட்களுக்கு வெளியே வேலை கேட்டாலும் யாரும் கொடுக்கறதில்ல. அதான் இந்த வேலை பார்க்கேன்.
நீ நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவ. உங்கள் அம்மா அப்பா சாமியாக இருந்து உன்னை பார்த்துப்பாங்க. நீ நல்லா படி. எனக்கும் அம்மா கிடையாது.
ஐயையோ, அப்படியாண்ணே?
என் அம்மாவும் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. என் அம்மா இறந்ததும் என் அப்பா இன்னொரு கல்யாணம் முடிச்சிட்டாங்க. என் அப்பா இருந்தும் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. என் அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் வந்ததும் என்ன அவ்வளோவா கவனிக்கிறது இல்லை. மெரிட்டில் தான் ஹாஸ்டலில் தங்கி காலேஜ் படிப்பையே முடித்தேன். என்னோடய அம்மாவுக்கு ரொம்ப ஆசை நான் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணும்னு. அதான் இந்த ஊருக்கு வந்தேன். இங்கே வந்தால் வேலையே கிடைக்கல.
கண்டிப்பாக உங்கள் அம்மா ஆசை நிறைவேறும்.
ம், அந்த நம்பிக்கையில் தான் ஓடிட்டுருக்கிறேன். மேல் படிப்புக்கு என்ன படிக்க போகிற?
லா படிக்க போகிறேன். என் அம்மா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சாக்கடை அள்ளுறவங்களோட பையன் நீ, வாழ்க்கையில் நீ சாதிக்கணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதை நான் கனவாக நினச்சி நான் லா படிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏய் சூப்பர்யா, நீ ஏன் இந்த வேலைலாம் பார்க்கணும்? நீ என் கூட முறுக்கடைக்கு வா, நீ வேலை பார்த்துக்கிட்டே படி. நான் வேலை பார்த்துக்கிட்டே நல்ல வேலை தேடுதேன். எனக்கும் யாரும் கிடையாது. நீ என் தம்பி மாதிரி தான். என் கூட நீ இங்கே இரு. ரெண்டு பேருமே அம்மாவோட அந்த ஆசை கனவுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அதுக்காக ஓடுவோமே. இனிமே இந்த சாக்கு பை உனக்கு தேவைப்படாது.
அம்மா, நீ நினச்ச மாதிரி உன் பையன் ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டம்மா. உன்னோட ஆசை நிறைவேறிடுச்சுமா.
சாக்கடை அள்ளுறவங்களோட பையன் நீ வாழ்க்கையில் சாதிக்கணும்னு சொன்னியேம்மா. ஒரு வழக்கறிஞராக வாழ்க்கையில் சாதிக்க போயிட்டுருக்கம்மா. உன்னோட கடமை நிறைவேற்றிட்டம்மா.